டிஎம்கே வந்து எம்பராஸ் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டோம், அவங்க வந்து அந்த சாருன்றது யாருன்னு கண்டு சொல்லட்டும். அப்படி சொல்லனாக்க எனக்கு தெரியும், என்னோட இந்த சிடிஆர் எல்லா டீட்டெயில்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கேன் நான், I will எக்ஸ்போஸ்ன்னு சொல்லிட்டு.
இபிஎஸ் தலைமையில் அப்படின்ட்டாரு அமித்ஷாவே இன்னைக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்துல அண்ணாமலை வைக்கிறது எனக்கு அவ்வளவு சரியா படல.
எனக்கு வந்து இந்த கூட்டணி இஷ்டம் இருக்கா, அண்ணாமலை தூக்கினது இஷ்டம் இருக்கான்னா இல்லதான். ஹானஸ்டா சொல்லணும்னா இல்ல, எனக்கு இல்ல. ரெண்டுத்துலயுமே எனக்கு பெருசா இஷ்டம் இல்ல. ஆட்சிக்கு வருதா இல்லையான்ற செகண்டரி. ஓரளவுக்கு அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல டிஎம்கே பண்ண மாதிரியாவது பண்ணா well and good.
Okay, hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஒன்ஸ் அகைன் நம்ம சேனலுக்கு திரு மகேஷ் அவர்களும் ஸ்ரேயஸும் வந்திருக்காங்க. அவங்களை நம்ம வருக வருக என்று வரவேற்கிறோம் இந்த இனிய மாலை பொழுதுல.
வணக்கம் வணக்கம் சுவாமி.
வணக்கம் சுவாமி சார்.
ஸோ இப்போ பாலிடிக்ஸை வந்து பயங்கர சூடாக இருக்குது. ஸோ அதனாலே வந்து குயிக்காகவே இதை பண்ணிடணும் அப்படின்ட்டு தான். ஸோ முதல் கேள்வி நம்ம மகேஷ் அவர்களுக்கு. ஸோ இப்போ அமித்ஷாவே வந்து சென்னைக்கே வந்து இவரை இபிஎஸ்ஸை மீட் பண்ணி விடாப்படியாக மீட் பண்ணி அவரை வந்து இதை வந்து சாதிச்சிருக்காரு இந்த அலையன்ஸை. இப்போ அவரே வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கார் இந்த மாதிரி என்டிஏ அலையன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுதுன்னா, இபிஎஸ் கிட்ட வந்து அமித்ஷா சரண்டர் ஆயிட்டாரா, அவரே வந்து போய் இது இந்த அளவு மெனக்கடுறதுக்கு? ஸோ உங்க பார்வை என்ன மகேஷ்?
ஆ வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
ஒரு அமித்ஷா அவர்கள் வந்து அவர் தான் he will be the last person to be blackmailed. அவர் வந்து லெசன்ஸ் நிறைய கற்றுக்கிறதுக்கு வந்து இருக்கு. எடப்பாடி அவர்கள் வந்து டெல்லியில் போயிட்டு பேசிட்டு வரும்போது ஒரு கிரவுண்ட் ஒர்க் ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்க வந்து நான் கமிட்டில் இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து now R நெவர்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது அமித்ஷா அவர்களே வந்து நேராக சென்னைக்கு வந்துட்டு இதை வந்து ஒரு இமீடியட்டாக இதுக்கு ஒரு முடிவு பண்ணி ஆகணும் what ever அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் அவர் எல்லாத்தையும் அந்த கிரவுண்ட் ஒர்க்லாம் பண்ணிட்டு கன்ஃபர்மேஷன்லாம் வாங்கிட்டு தான் சென்னை வந்துட்டு. இதில் பிளாக்மெயில்ன்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எடப்பாடி அவர்கள் வந்து ஒரு எம்பி சீட்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ஒரு பத்து சீட்டோ பன்னெண்டு சீட்டோ வின் பண்ணியிருந்தாருனாக்க அவர் பேசுகிற லாங்குவேஜே வேற மாதிரி இருந்திருக்கும். ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் பை எலெக்ஷன்ஸ்லாம் நின்று நிற்காம பைகாட் பண்ணி அவருக்கும் வந்து ஒரு நிதர்சனம் தெரிஞ்சிருக்கும். ஸோ இது வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து டிஎம்கே அகேன்ஸ்டா ஒரு ஃபார்மடபிள் கோயலேஷன் ஃபார்ம் பண்றது வந்து இன்ஃபேக்ட் பிஜேபிக்கு தான் it has very less to lose. ஏன்னா அவங்களோட இது வந்து இந்த டார்கெட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைன் அப்படின்னு நேஷனல் பார்ட்டின்னும் போது அவங்க டார்கெட் வந்து எம்பி சீட்ஸ் தான் இருக்கணும் இருக்கணும் போது தமிழ்நாட்டில் வந்து ஒரு பிரசன்ஸ் வேணுன்றதுக்காக வேண்டி அவங்க அசம்பிளியில் ஒரு பிரசன்ஸ் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மெனக்கெட்டுறதுலாம் நமக்கு புரியுறது. பட் வந்து stakes are lot higher for A D M K. அவங்க தான் வந்து ப்ரூவ் பண்ணணும். இல்லாட்டி ஒன்ஸ் அனதர் டிஎம்கே ரெஜிம் வந்துருச்சுனாக்க அவங்க கண்டிப்பா அந்த அவங்க மேல இருக்க கேஸ் எல்லாம் வந்து டிவிஏசிலாம் வந்து திருப்பி அதை ஒரு அந்த மொமெண்டம் கிரியேட் பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. டிஎம்கே அதுக்கப்புறம் வந்து ஒரு இனிமே ஒன்றும் பண்ண முடியாத மாதிரி ஃபோர்ஸ் ஆயிடும். ஸோ இதெல்லாம் ஆல் திங்ஸ் கன்சிடர்டு, டிஎம்கேவோட இந்த ஆன்டி இன்கம்பன்சியை வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு ஆட்சி நடத்தி கூட அவங்கள அன்சீட் பண்ண முடியல அப்படின்னு பண்ணலன்னா பிற்காலத்தில் பண்ண ரொம்ப பெரிய ரொம்ப ஸ்ட்ராங் ஃபோர்ஸாக வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்சர்ன் எல்லாருக்குமே இருக்குன்றதால they have to give some, they have to take some அப்படின்னு பண்ணும்போது இதுல வந்து நம்மளுக்கு அது மாதிரி த தோன்றுறது. இதை வந்து அண்ணாமலை அவர்களோட ரிமூவல் வந்து எடப்பாடி அவர்கள் சொல்லி தான் பண்ண முடிஞ்சுது, பண்ணாங்க. அதர்வைஸ் இப்போ இந்த கோலிஷன் வர வாய்ப்பே இல்லைன்ற மாதிரி ஒரு தோற்றம் வந்தால் கூட ப்ராக்டிக்கலாக பார்த்தானாக்க அண்ணாமலை அவர்கள் வந்து தற்கூரின்னு சொன்னதோ அவருக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னதோ வந்து ஒன்றும் இப்போ அபாண்டமாக ஒன்றும் சொல்லிடல. அது வந்து அவர் is a back ஸ்டாபர் அப்படின்றதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஓட்டு டிரான்ஸ்ஃபர்லாம் பண்ணுற கெப்பாசிட்டி கிடையாது. ரெண்டு கட்சி பார்ட்டி, காஸ்ட் நியூட்ரல் பர்சன் கிடையாது அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சா கூட நான் என்ன பார்க்குறேன்னா இதுக்கு வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து வாஸ் not removed. அண்ணாமலை அவர்கள் வந்து just has taken a back seat for the time being. என்னன்னா நிறைய பாருங்க, அவர் வந்து எல்லா கிராமத்துக்கும் எங்க மக்கள் போவாங்க, போயிட்டு கிராமத்திலேயே வந்து கிராம மக்களோட ஸ்டே பண்ணி அவங்களோட குறையெல்லாம் என்னன்றதை கேட்டுட்டு நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது அதை வந்து நாங்கள் அதை ஒரு சொல்யூஷன் கொண்டு வருவோம் வந்து எண்மண் எண் மக்கள் போது அவர் சொன்னார். அதை வந்து it has not taken even a single step forward, number one. Number two வந்து பத்தாயிரம் கொடி நடுவோம்னு சொன்னார், அதுவும் இன்னும் பண்ணல. ஸோ ஃபாலோ அப் பண்ணுறதுக்கு வந்து ஆள் இல்லை, மெயினாக டால் ப்ராமிஸாகவே இருக்குது. தேர்டு வந்து நிறைய வந்து இப்போ இப்போ டிஎம்கே வந்து எம்பராஸ் பண்ணுறதுக்கும் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து அவங்க எஃப்ஐஆர் போட்டோம், அவங்க வந்து அந்த சாருன்றது யாருன்னு கண்டு சொல்லட்டும், அப்படி சொல்லனாக்க எனக்கு தெரியும், என்னோட இந்த சிடிஆர் எல்லா டீட்டெயில்ஸ்லாம் வச்சுட்டு இருக்கேன் நான், I will எக்ஸ்போஸ்ன்னு சொல்லிட்டு. அப்புறம் டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ ஃபோர் ஃபைவ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கெலாம் வந்து ஏப்ரல் மேலே வந்து நான் ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா ரிலீஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ப்ராமிஸ் பண்ணியிருக்காரு அவர். ஸோ அவருக்கும் வந்து தலைவர் பதவியிலையும் இருந்துட்டு இதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு டேட்டாலாம் எடுத்து எடுத்துலாம் பண்ணுறதுக்கெலாம் வந்து அவருக்கும் டைம் பத்தலைன்றது ஒன்று. At end of the day அவரும் ஹியூமன் பீயிங் தான், he also needs lot of time அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த டிஎம்கே வந்து கம்ப்ளீட்டாக எக்ஸ்போஸ் பண்ணணும், அவங்கள வந்து வீக்கன் பண்ணணும்னாக்கா அவங்க அவங்க மேலே இருக்கிற கரப்ஷன் ஸ்கேண்டல்ஸு இதெல்லாம் வந்து அந்த மொமெண்டம் கிரியேட் பண்ணணும், அது ஒன்று. ரெண்டாவது வந்து எக்ஸ்போஸ், இன்னும் பெண்டிங் எக்ஸ்போசஸ் நிறையா இருக்குது, டிஎம்கே ஃபைல்ஸ் அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது, அதுக்கு கூட டைம் நிறைய தேவைப்படலாம். இது எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு so it was not capitulation on the part of Amit Shah, அது வந்து that much is clear. இது எல்லாமே மியூச்சுவலி அக்ரீடு ஒரு சொல்யூஷன் தான். ஸோ கொஞ்சம் ஏற்றுக்கிறதுக்கு கொஞ்சம் ரீகன்சைல் பண்ணுறதுக்கு மனசு கஷ்டமாக இருந்தால் கூட ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா அண்ணாமலையை வச்சுட்டு இவங்களால வந்து எடப்பாடி அவர்களோட ஒரு கோயிலிஷன் டாக்ஸில் வந்து இது பண்ண முடியாது. ஏன்னா அதை ட்ரிகர் பண்ணுறதுக்கு வந்து இவங்க வந்து டிஎம்கே ஐடி விங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க.
They will be exposing அந்த பழசெல்லாம் எடுத்து போட்டுட்டு மேக் it to resurface.
ஏன்னா இப்போ கொடநாடு வழக்கு திரும்பி விசாரிக்க போறோம்.
அந்த பேட் பிளட் நிறைய வந்திருக்கு.
அதில் வந்து இப்போ இபிஎஸ் கொண்டு வர போறாங்களாமே, விசாரிக்க போறாங்களாமே, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு தெரியும் இல்லையா? இபிஎஸ்ஸை வந்து திரும்பி விசாரிக்க போறது சிபிசிஐடின்னு கேள்வி இப்போ கொடநாடு.
ஸ்டேட் லெவல்ல they can always manage. இப்போ வந்து இப்போ லெஃப்ட் டு ஹிம்செல்ஃப் அவர் வந்து அதை ஃபெண்ட் பண்றது கஷ்டமா இருந்திருக்கும் அவருக்கு. இப்போ என்டிஏ அப்படின்னும் போது லாஸ்ட் கால் வந்து will be taken only at the central government level தானே. They would had every front covered, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சி மெயினா எனக்கு ஒரு மாதிரி பார்க்குற போது ஒருவேளை வந்து விஜயும் இவரும் வந்து சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அமித்ஷா நேரில் வந்துட்டாரோ இதுக்கு?
இருக்கலாம். ஏன்னா இப்போ வந்து ரீகன்சைல் பண்றதுக்கு இப்போ வந்து ரொம்ப too much of bad blood வந்துருச்சு. அப்புறம் ஜெயக்குமார், அந்த கே சி முனுசாமியா இருக்கட்டும், இப்போ ஏடிஎம்கே லெவல்ல வந்து நிறைய பேர் நம்பர் பிரசாத் ரெட்டி எல்லாரும் வந்து பேசிட்டு, அண்ணாமலை அவர்களே பேசிட்டு நிறைய பேட் பிளட் நிறைய கிரியேட் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் வந்து பரி பண்ணிட்டு தொண்டர்கள் லெவல்ல வந்து இப்போ அரித்மெட்டிக் மட்டும் வந்தா பரத்து பத்தாது, கெமிஸ்ட்ரியும் வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ட் ஆஃப் the டே அவங்கள ஓட்டு போட வைக்கணும் இன் ஃபேவர் ஆஃப் யார் அங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை கொண்டு வரதுக்குலாம் வந்து இந்த இவ்வளோ டைம் தேவைப்படுறது. ஸோ ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சது என்னன்னாக்க, ஒன்று வந்து விஜய் வந்து ஏடிஎம்கே பக்கம் நெருங்க விடாம பார்த்துட்டது. ரெண்டாவது வந்து டூ அர்லிலாம் ஒன்றும் கிடையாது, கரெக்ட் டைம் தான் அது. இதெல்லாம் வந்துட்டு ஒரு எப்படியும் ஜூலை ஆகஸ்ட்டுக்கு மேலே அவங்க வந்து நிறைய programs against the ruling dispensation அப்படின்னும் போது கரெக்டாக இருக்கும் அவங்களுக்கு.
இல்லை.
பேக்ரவுண்டில் வந்து இந்த எக்ஸ்போசஸ்லாம் பண்ணுறதுக்கு அண்ணாமலை அவர்களும் நிறைய பேக்ரவுண்டு ஒர்க் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. He also needs time. அது வந்து இப்போ பார்ட்டி பிரசிடென்ட் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏன்னா நிறைய இப்போ அனதர் எட்டு, மொத்தம் எட்டு மீட்டிங்னு சொல்லியிருக்காங்க. அதில் ஒன்று தான் முடிஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் காஞ்சிபுரம்ல ஆரம்பிக்கிறான்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவர் ப்ரிப்பரேஷன் நிறைய பண்ண வேண்டியதா இருக்கும். ரெண்டாவது இன்னைக்கு வந்து மிஸ்டர் குருமூர்த்தி துக்ளக் எடிட்டர் வந்து அவர் சொன்னது பார்க்கும்போது ப்ராமிசிங்காக தான் இருக்கு. அவரை வந்து விட்டுற மாட்டாங்க, ஆல் இண்டியா பர்சனாலிட்டி ஆயிட்டார் அவர். அதனால வந்து he will be taken to the ஒரு ரெஸ்பெக்டபிள் பொசிஷன் வந்து கண்டிப்பா கொடுப்பாங்க அவங்க. They will capitalise on his talents and potential அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அமிக்கபிள் சொல்யூஷன் மாதிரி தான் தோன்றது.
ஸோ அடுத்து நம்ம ஸ்ரேயஸ் வெயிட் பண்ணின்னு இருக்காரு. Thanks Mahesh. இப்போ நயினார் நாகேந்திரன் சாய்ஸ் வந்து எப்படி, is a good choice or எப்படி அவர் வந்து பணியாற்ற போறாரு? ஸோ எப்படி இப்போ அண்ணாமலையோட ஷூஸ்ல வந்து அவர் ஃபிட் பண்ணுவாரா? உங்களோட பார்வை என்ன ஸ்ரேயஸ்?
பெரிய ஷூஸ் தான் ஃபில் பண்றதுக்கு அப்படின்பாங்க இங்கிலீஷ்ல. ஸோ என்னோட பார்வை வந்து என்னன்னா சார், அலையன்ஸ் இல்லைன்ற பட்சத்துல ஒரு மிலிட்டன்ட் பார்ட்டியா நம்ம போறோம், தனியா நிக்க போறோம், இல்ல என்டிஏ தலைமையில அப்படின்ற போது அண்ணாமலை இருக்கிறது தான் பெட்டர் என்ன கேட்டீங்கன்னா. இல்ல நம்ம இபிஎஸ் தான் ப்ரொஜெக்ட் பண்ணி போறோம், இபிஎஸ் தலைமையில் அப்படின்ட்டாரு அமித்ஷாவே இன்னைக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்துல அண்ணாமலை வைக்கிறது எனக்கு அவ்வளவு சரியா படல. ஃபர்ஸ்ட் இமேஜ் அடி வாங்கும், பயங்கரமா இமேஜ் அடி வாங்கும். நீங்க சொல்ற மாதிரியே அவர் கொஞ்சம் நிறைய வார்த்தைகளை கொட்டிட்டாரு இபிஎஸ் பத்தி, கிணத்து தவளை அப்படின்னு சொல்லி பன்னெண்டு பர்சன்ட் நான் எடுத்துன்னு வருவேன்னு சொல்லி அதெல்லாம் சொல்லிட்டாரு. இவ்வளவும் பேசிட்டு நீங்களே நாளைக்கு போய் எடப்பாடி என்ன சிஎம் ப்ரொஜெக்ட் பண்றேன் அப்படின்னா அவரோட இமேஜ் பயங்கரமா அடி வாங்கும். அது எனக்கு பெருசா இஷ்டம் இல்லை.
இல்லை, அது ஒண்ணுமே கடைசி இப்போ That we cannot say. ஏன்னா வைகோ பேசினா பார்த்தா ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா
சார், வைகோவும் சாரும் அண்ணாமலை சாரும் ஒண்ணுன்னு நீங்க சொல்றதே ஃபர்ஸ்ட் எனக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் சொல்லலை. பட் அவர் பேசுறதெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இனிமே நம்ம போட்டிருக்கோம் நம்ம சேனல்ல.
எக்ஸாக்ட்லி, அதான் நார்மல் பாலிட்டிஷியன் மாதிரி இருக்கிறது எனக்கு பெ- பெருசா இஷ்டம் இல்லைன்னு நான் சொல்றேன். எட் அனதர் பாலிட்டிஷியன் மாதிரி அண்ணாமலை சார் இருக்கிறது எனக்கு பெருசா இஷ்டம் இல்லைன்னு நான் சொல்றேன்.
பட் அரசியல்ன்றது கொஞ்சம் இது காம்ப்ரமைசஸ் பண்ணி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. That is அரசியல்.
அப்படி வேண்டாமே சார். என்ன பொறுத்த வரைக்கும் சார், இதெல்லாம் இதெல்லாம் என்னோட ஒரு opinion.
See, when Russia and America are coming together, nobody expected uh, Putin and, and uh, this uh, Trump to come align, get aligned.
உலக பாலிடிக்ஸ் ஓகே.
அப்படின்னும் போது இல்ல குளோபல் பாலிடிக்ஸ்லேயே இந்த மாதிரி இருக்கும்போது, ஜியோ பாலிடிக்ஸ்லேயே இந்த மாதிரி ஆகும்போது, லோக்கல் பாலிடிக்ஸ்ல வந்து எதிரியும் இதுவும் சேர்ந்துக்கிறதுங்கிறது it's not surprising.
ம்.
But anyway, I
என்னோட என்னோட கருத்து அதான் சார். என்னோட கருத்து அப்படி இமேஜ் அடி வாங்கி நீ போய் தலைவரா தொடர்ந்து ஒருத்தர் ப்ரொஜெக்ட் சிஎம்ஆ ப்ரொஜெக்ட் பண்ணி இன்கேஸ் அந்த அணி நாளைக்கு தோத்து எதுக்கு இவ்வளவு?
கரெக்ட் தான், I won't deny that.
better.
அது அது இருக்கு. பட் எப்படி what will be what is your idea about Nainar Nagendran? அதுதான் கொஸ்டின். அவர் வந்து எப்படி
குட் குட் ஃபிட். என்ன பொறுத்த வரைக்கும் குட் ஃபிட். ஆல்ரெடி ஏடிஎம்கேல இருந்திருக்காரு. ஒரு அமிக்கபிளா போய், அதாவது நனையிறதுன்னு முடிவாயிடுச்சுன்னா முக்காடு எதுக்குன்ற கதை தான். அதுதான் என்னோட ஒரு கருத்து. அலையன்ஸ் போக போறோம்னு முடிவாயிடுச்சு, நல்லா போயிடலாமே, அதை ஏன் ஹாஃப் ஹார்ட்டடா பண்ணோம், முழுசாவே பண்ணிடலாமே. அப்ப நயினார் சாரை போட்டுறதே பெட்டர் தான் என்ன பொறுத்த வரைக்கும். அங்க எடுத்துன்னு வந்து அண்ணாமலை ஃபோர்ஸ் பண்ணி வச்சு அவர் ஏதாவது சொல்ல, அவர் இமேஜ் அடி வாங்க, ஒருவேளை நாளைக்கு இந்த கூட்டணி தோத்து போக எல்லா பிளேமும் அவர் மேல போயிடும். ஃபர்ஸ்ட் இமேஜ் போகும், செகண்ட் பிளேமும் போயிடும் அவர் மேல. இப்ப ரெண்டுத்துலயும் எஸ்கேப் ஆயிடுவார்ல.
Even otherwise Swami, actually sorry
அது இருக்கு. அப்ப
No, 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 please, please.
to intervene. Even otherwise இந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு வந்து அவங்களுக்கு அந்த இஷ்யூ ஒன்று இருக்கு. ரெண்டாவது வந்து தேவர்களுக்கு அந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டால வந்து ஆல்ரெடி வந்து கொஞ்சம் அனிமாசிட்டி கிரியேட் ஆயிருக்கு பர்சனலா எடப்பாடி அவர்களுக்கும் சவுத்துலேயும் திருநெல்வேலி இந்த சைட்ல எல்லாம் எங்கெங்கெல்லாம் தேவர்கள் இருக்காங்களோ அவங்கள பேசிஃபை பண்றதுக்கும் முக்குலத்தோரோட அவர்களோட வாக்கு வந்து வாக்கு வங்கி சரிஞ்சு போச்சு. இதுலலாம் வந்து ராமநாதபுரத்தெல்லாம் வந்து தேர்ட் வந்துட்டாங்க. நயினார் நாகேந்திரன் வந்தது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலி பெஸ்ட் பாசிபிள் மூவ். ரெண்டாவது வந்து அவர் ஏற்கனவே வந்து அவர் கனெக்ஷன்ஸ் ஒரு லைசன் ஒர்க்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அமியபிள் பர்சன் அவர் வந்து இவங்கள மாதிரிலாம் வந்து
அமேபிள் தான். பட் அவர் ஃபீல்டு ஒர்க்கரா அண்ணாமலை மாதிரி ஒரு அனல்
Yes,
ஆமா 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 ஆமா
தெறிக்க பேசுவாரா?
field
சீமான் மாதிரி பேசுவாரா?
இல்ல இல்ல ஃபீல்டு தான் ஃபீல்டு தான்.
field worker.
அவர் வந்து ஜெயலலிதா பீரியட்லயே அவர் வந்து மினிஸ்டரா இருந்திருக்காரு அப்படின்னும் போது அவர் வந்து இன்ஃபேக்ட் வந்து ஓபிஎஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி வந்து அந்த பணிக்கர்னு சொல்லிட்டு அந்த இவர் இருக்காரு இல்லையா ஜோசியர், அவர் தான் வந்து இவரை எங்களை சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க முதல்ல.
ம்.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போகும்போது ஓபிஎஸ் கொடுக்கறது போல அவன் நயினார் நாகேந்திரன் தான் ஃபர்ஸ்ட் அவங்க he was part of the deliberation.
ம்
அப்புறம் வந்து ஃபார் எ ஸ்ட்ரேஞ்ச் ரீசன் வந்து அவரை விலகிட்டாங்க.
ம்
ஸோ அவர் கேப்பபிள் தான், அந்த கேப்பபிலிட்டி அந்த கிரெடிபிலிட்டிலாம் இருக்கு.
ஓகே. கேப்பபிள் தான், அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லல. அதுதான் சார். இப்ப சி அகைன் நம்ம முழுசா போறோம் அப்படின்ற போது ஹாஃப் ஹார்ட்டடா போறதுல எனக்கு எனக்கு வந்து இந்த கூட்டணி இஷ்டம் இருக்கா, அண்ணாமலை தூக்கினது இஷ்டம் இருக்கான்னா இல்லதான். ஹானஸ்டா சொல்லணும்னா இல்ல, எனக்கு இல்ல. ரெண்டுத்துலயுமே எனக்கு பெருசா இஷ்டம் இல்ல.
என்னோட கால்குலேஷன்ஸ் வேற. இல்ல இவங்க வந்து தேர் வெரி டெஸ்பரேட், எப்படியாவது இந்த டிஎம்கே ஆட்சி நம்ம அகத்தியே தீரணும் அப்படின்ற பட்சத்துல நான் கூட்டணிக்கு போவேன், இபிஎஸ் சார் ப்ரொஜெக்ட் பண்ணுவேன், அட்லீஸ்ட் சீட் ஷேரிங்காவது கொஞ்சம் கராரா இருக்கும்னு ஆசைப்படுறேன். அதுவும் இல்ல நான் மொத்தமாவே கொடுக்கறத வாங்கிக்கிறேன் அப்படின்னா it won't gel, அவ்வளவுதான்.
அதான் சொல்ல பத்து சீட்டு பழனிசாமின்னு சொல்லிட்டு பத்து சீட்டை கொடுத்து அல்வா கொடுக்குறது அந்த மாதிரி போவாங்களா?
இல்ல, ஆக்சுவலா அது மாதிரி நம்ம நடக்காது. என்னன்னா, ஆனா ஒரு மாநில தலைவர் அவர்களே வந்து ரீஜனல் பார்ட்டியோட ஒரு especially with very low credibility ஒரு பர்சன் சொன்னதை வச்சுட்டு ஒரு மாவட்ட தலைவரையே ரிமூவ் பண்றாங்கன்னா, அவங்க வந்து they will have their share of their pound of flesh. அதை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அதையும் கொடுத்துட்டு இதையும் கொடுக்கறது ஒன்றும் அசடு கிடையாது.
இல்ல அதான் சொல்றேனே, ஒருவேளை ஷீட் ஷேர்லயும் கராரா இல்லாம மொக்க வாங்கிட்டோம் அப்படின்னா ஓகே, ஷீட் ஷேர்ல கராரா இருந்து நல்லா வாங்கிட்டு கூட இந்த அணி ஆட்சிக்கு வருதா இல்லையான்ற செகண்டரி, ஓரளவுக்கு அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல டிஎம்கே பண்ண மாதிரியாவது பண்ணா வெல் அண்ட் குட். அப்படி இல்ல தேர்ட்டி பர்சன்ட்
அதான் தனி மெஜாரிட்டி வாங்காம பண்றது அதுவும் அது அது பண்ணாலே பெரிய ஒரு வீக்கன் ஆயிடும் டிஎம்கே. அதுதான் வந்து Gurumurthy was telling last time
இல்ல சார், அதான் சொல்றேனே, one forty to one forty to one fifty seats தான் ஏடிஎம்கே வச்சிருக்கு. மீதி எல்லாத்தையும் கொடுத்துருச்சு என்டிஏக்கு, பிஎம்கே, அதுல எல்லாம் சேர்ந்து மீதி வந்து ஒரு நைன்டி சீட்ஸை கொடுத்துட்டா கூட நான் என்னோட பொறுத்த வரைக்கும் இவ்வளவும் பண்ணிட்டு குறைஞ்சது அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல அந்த டிஎம்கே ஒரு நைன்டி நைன் சீட்ஸ் வின் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து தோத்து ஆட்சியை பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி வந்து தோத்தாங்களோ ஓகே. இல்ல ஒரு முப்பது பர்சன்ட் ஓட்டு தான் வருது, மொத்தமா கூட்டியே ஒரு ஐம்பது சீட் தான் வருது அப்படின்னா it's disaster. நான் இவ்வளவு பண்ணியும் உங்களால ஸ்டாலின் பக்கம் கூட நெருங்க முடியல. நீங்களே ஒரு நூத்தி ஐம்பதுனா Stalin will be around one eighty அந்த மாதிரி அந்த மாதிரி அவர் போயிட்டாரு அப்படின்ற பட்சத்துல அவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா it will be total disaster.
அவ்வளோ போகாதுன்னு நினைக்கிறேன். ஆனா இப்போ அவ்வளோ போகாதுன்னு நினைக்கிறேன். Because டிஎம்கே நூத்தி எண்பது அளவுலாம் போகாது.
ஆச்சுன்னா
ஏன்னா இப்போ சி என்னதான் வந்து கெமிஸ்ட்ரி பேடா இருக்கோ குட்டா இருக்கோ இருந்தாலும் ஆல்வேஸ் when state election போது people have second thoughts about D M voting for D M K. அதுதான் எல்லா எலெக்ஷனும் தெரிஞ்சிருக்கு.
இந்த லாஸ்ட் டைம் வந்து டிஎம்கே வந்து அஹ், அவங்க அந்த பீரியட்ல வின் பண்ணது it was because of lot of fake promises. அது வந்து நீட்டா இருக்கட்டும், அந்த ஜுவல்ஸ் லோனை வந்து
அதான் ஆ
சார், பட் நிறைய விஷயம் மாறிடுச்சு சார்.
தள்ளுபடி பண்றதா இருக்கட்டும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஃபுல்லா ஸ்வீப் அடிச்சிட்டாங்க. ஃபார்ட்டி அவுட் ஆஃப் ஃபார்ட்டி ஒரு ஃபார்ட்டி செவன் பர்சன்டேஜ் ஓட்ஸ் வாங்கிட்டாங்க. எங்கேயுமே ராகுல் காந்தியை பிஎம் ப்ரொஜெக்ட் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. அவர் ஸ்டாலினே அவர் முன்னிறுத்தி நாற்பத்தேழு பர்சன்டேஜ் வாங்கிட்டாரு. ஒண்ணு, அதுல இருந்து எவ்வளவு குறையுன்றதான் என்னோட கேள்வி. மேக்ஸிமம் ஃபார்ட்டி செவன்ல இருந்து எவ்வளவு குறைஞ்சிரும்?
See, that is what even Jambavan Arun is telling, right? இப்ப எல்லாருமே வந்து இப்ப ஆர்டிஏ என்ன சொல்றாருன்னா, see, let me come to the point.
இல்ல புரியுது, எவ்வளவு குறையுன்றது. ம்.
R D என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஸ்டாலினோட ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் நிறையா இருக்கு, அதை குறைக்கணும் அப்படிங்கிறார்.
ம்.
பட் ஜாம்பவான் அருண் என்ன சொல்றாருன்னா, இந்த கோர் ஓட் பேங்க் தான் நம்ம பார்க்கணும், அங்கே தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படி. Last time even when he came on channel also he was telling us.
So eighteen twenty percent is for D M K core vote base. அதே மாதிரி ஏடிஎம்கே இருபத்தொரு பர்சன்ட் இருக்கு, இருபது இருபத்தொரு பர்சன்ட் இருக்கு கோர் ஓட் பேஸ். இதுதான் வந்து அவங்க diehard voters.
ம்.
Whatever happens they will vote for that party irrespective of whatever they do. So இதுதான் வந்து டைஹார்டு ஓட்டர்ஸ் இருபது பர்சன்ட். ஸோ இதுலேருந்து நம்ம கனெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஜாம்பவான் அருணோட இது கருத்தா இருக்கு.
ஓகே சார், இந்த அலையன்ஸா ஃபார்ட்டி செவன் வச்சிருக்காங்களே.
அது இருபதுன்னும் போது இப்போ நம்ம கம்யூனிஸ்ட் கிட்ட ரெண்டு பர்சன்ட் என்னமோ இருக்குது, திருமாவளவன் நாலு பர்சன்ட், ரெண்டு மூணு பர்சன்ட் வச்சு நாலு பர்சன்ட் வச்சுப்போம். சரி, காங்கிரஸ் ஓட்டு தான் இதுவாக இருக்குது, ஷிஃப்ட் ஆகுது டோட்டலாக to D M K. Plus minority twelve twelve percent. See இந்த இருபது plus twelve thirty two percent வந்து டிஎம்கே வந்து கோர் ஓட்டு இருக்கு.
சரி, ஒண்ணு நம்ம நோட் பண்ணிக்கிறோம் சார்.
இல்ல முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் டிஎம்கே கோர் ஓட்டு இருக்கு.
இப்போ அப்- இப்ப இப்ப இந்த ஏடிஎம்கே பிஜேபி சேர்ந்ததுனால அப்படியே கன்சல்டேட் ஆகும் கிறிஸ்டின் முஸ்லிம்ஸ் ஓட். அதையும் நம்ம மறுத்து பேச முடியாது.
அது இருக்கு, அது இல்லாம சொல்ல. பட் அதே மாதிரி இப்ப பிடிக்க சி மக்களுக்குமே வந்து இன்னொன்னு பார்க்கணும் நீங்க. இப்ப மைனாரிட்டி வந்து ஓட்டு போட்டுட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு majority also might come out and vote more, அதையும் நீங்க பார்க்கணும்.
ம். இல்ல, மெஜாரிட்டி வந்து கேஸ்ட் டிவைட் ஆயிருக்காங்க. மைனாரிட்டிஸ் இப்படி கேஸ்ட்.
டிவைட் ஆறாங்க, அது அது ஆறாங்க. பட் அந்த ஒரு சான்ஸும் இருக்கு. நம்ம that is what அமித்ஷாவோட வேலையே அதுதான் actually. That's what he did last time in யூபில வந்து.
Okay, அதுதான் சொல்றேனே சார், லைக் டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு எனக்கு ஆட்சியை பிடிப்பாங்களா இல்லைன்னா எனக்கு தெரியாது. கூட்டணியா வந்து ஒரு நைன்டி ஹண்ட்ரட் சீட்ஸ் நீ வச்சிருக்கீங்க அப்படின்னா it's very good performance, decent performance.
அதான் At least அறுபது சீட்டு பிஜேபி கொடுத்தாங்கன்னா பெரிய அச்சீவ்மெண்ட் தான். அதுல இருந்து நீ வேணா டிடிவி ஓபிஎஸ்க்கு பிரிச்சு கொடு, மீதி நீ வச்சுக்கோன்னாலே. ஏன்னா இப்ப பாமக வந்து பார்த்தோன்னா இப்ப திடீர்னு வந்து டிஎம்கே பக்கம் போற மாதிரி இருக்கு.
அதுக்கு பி அதுக்கு விசிக்கு எங்க இருந்து வெளில வரணும்?
அதான் விசிகே வந்து அதான் அவரும் பார்த்தோன்னா சாமர்த்தியமா இப்ப அவருமே சாமர்த்தியமா பேசுறாரு. இப்ப கவனிச்சு பாத்தீங்கன்னா லாஸ்ட் டைம் நேற்று முன்னால பார்த்தேன் அவரோட இது வீடியோ ஒன்று, don't attack Modi openly, Amit Shah தாக்க தாக்கி பேசாதீங்க அப்படின்லாம் அவர் அட்வைஸ் மழையை விட்டுருக்காரு.
ஆ, என்ன சொல்லிருக்காரு?
ஸோ அப்படின்னும் போது திருமாவளவன் அதனால அதை பார்க்கும்போது நமக்கே வந்து தெரியறது கொஞ்சம் ஸ்லோவா அவர் வெளில போற, அவரை வந்து தள்ளி நிற்கிற லைட்டா திருமாவளவன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
யாரு? ஓகே.
ஸோ இப்போ பிஎம்கே இந்த பக்கமா வந்ததுன்னா டெஃபினட்டா விசிகே வந்து வெளில போய் தான் ஆகணும்.
ம்.
ஸோ அவங்க வந்து they might go and align with Vijay also, we don't know. திரும்பி Vijay திரும்பி விஜய்க்கு ஒரு இது ஒரு ஊந்துதல் வரும்.
They might have it.
பட் மெயினா என்னன்னா இப்போ affected party I think is going to be Vijay very badly.